இலங்கைக்கும் இந்தியாவிற்குமான நோர்வே தூதுவரை நேற்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் சந்தித்து உரையாடியுள்ளனர். ஈழத்தமிழ் மக்களின் விடயங்கள் பற்றியும் சமகால அரசியல் நிலவரங்கள் போன்றன பற்றியும் சந்திப்பில் உரையாடப்பட்டுள்ளது என சாணக்கியன் எம்பி தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கடற்தொழில் அமைச்சருக்கு பரிந்துரைக்க உள்ளதாகவும் இவற்றை விரைந்து தீர்ப்பதற்கு எதிர்பார்க்க உள்ளதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக ஆராயும் கலந்துரையாடல் நேற்று வெள்ளிக்கிழமை வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகம் தலைமையில் இடம்பெற்ற போதே அவர் இதனை கூறியுள்ளார். இக்கலந்துரையாடலில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களைச் சேர்ந்த மீனவ சமூக பிரதிநிதிகள் கலந்து கொண்டுள்ளனர். வடக்கு மாகாணத்தின் பிரதான பொருளாதார வளமாக விவசாயம் மற்றும் மீன்பிடி காணப்படுகின்றது எனவும் அந்த தொழிலை முன்னெடுப்பவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டில் சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான நாடுகளின் பட்டியலில் இலங்கை மூன்றாம் இடத்தில் தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. CN traveller வெளியிட்டுள்ள புதிய அறிக்கைக்கு அமைய சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான சிறந்த நாடுகளின் பட்டியலிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான சிறந்த நாடுகளின் பட்டியலில் பிலிப்பைன்ஸ் முதலிடத்திலும் இத்தாலி இரண்டாம் இடத்திலும் பெயரிடப்பட்டுள்ளது. அனலை தீவிலிருந்து கடற்தொழிலுக்கு சென்று இயந்திர கோளாறு காரணமாக இந்தியாவில் சிறைப்பிடிக்கப்பட்ட 3 கடற்தொழிலாளர்கள் நேற்று வெள்ளிக்கிழமை யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளனர். 7 மாதங்களுக்கு முன்னர் அனலைதீவு கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது இயந்திர பழுதின் காரணமாக இந்தியாவின் கரையோரத்தை சென்றடைந்த இவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு சிறிது காலம் சென்னை புழல் சிறையிலும் அதற்கு பின்பு திருச்சி இடைத்தங்கல் முகாமிலும் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். இவர்களில் இருவர் யாழ்ப்பாணம் அனலைதீவை சேர்ந்தவர்களும் ஒருவர் மட்டக்களப்பு வந்தாறு மூலையை சேர்ந்தவராகவும் காணப்படுகின்றார். பாராளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார பெயருக்கு முன்னால் கலாநிதி பட்டம் குறிப்பிடப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழுவொன்று சம்பந்தப்பட்ட பாராளுமன்ற அதிகாரிகளிடம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பாராளுமன்ற இணையதளத்தில் தனது பெயருக்கு முன்னால் வைத்திய கலாநிதி என்ற பட்டத்தை குறிப்பிட்டு தனக்கு அவதூறு ஏற்படுத்தியதாக சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இச்சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதுடன் இதற்காக 3 பாராளுமன்ற அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பதிவும் பெறப்பட்டுள்ளது.
முள்ளிவாய்க்காலில் 103 மியன்மார் அகதிகளுடன் இலங்கை கடற்பரப்பிற்குள் பிரவேசித்த படகின் மாலுமிகள் 12 பேர் டிசம்பர் 31ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதுடன் படகில் வந்த ஏனைய அகதிகள் மிரிகானை தடுப்பு முகாமுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். 100க்கும் மேற்பட்ட மியன்மார் அகதிகளுடன் பயணித்த மீன்பிடி படகொன்று முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்பகுதியை வந்தடைந்த நிலையில் கடற்படையினரால் பொறுப்பேற்கப்பட்டு நேற்று வெள்ளிக்கிழமை காலை திருகோணமலை துறைமுகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரச நிறுவனம் ஒன்றில் நியாயமான சேவையை பெற்றுக்கொள்ள முடியும் என்று மக்களுக்கு சிறிதும் நம்பிக்கை இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். நாரஹன்பிட்டியில் உள்நாட்டலுவல்கள் அமைச்சின் கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் அரசாங்க அதிபர்களின் மாநாட்டில் கலந்து கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாட்டின் அரச சேவையை முறையான அரச பொறிமுறையாக மாற்றும் சவால் தற்போது உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் நாட்டில் தற்போதுள்ள அரச நிறுவனங்களை மீளாய்வு செய்ய நியமிக்கப்பட்டிருக்கும் புதிய குழுவின் ஊடாக அரசியல் செல்வாக்கை பொருட்படுத்தாமல் அவை தொடர்பில் தீர்மானம் மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். குரங்குகளை கொலை செய்வதில் தவறில்லை என முன்னாள் அமைச்சர் SP Dissanayake கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார். குரங்குகள் போன்ற கூடுதலாக காணப்படும் விலங்குகளை கொலை செய்ய வேண்டும் எனவும் நாடு முழுவதிலும் ஆண்டுதோறும் தெருநாய்கள் கொல்லப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். விவசாய அமைச்சர் KD லால்கந்தாவின் கருத்துடன் பூரணமாக இணங்குவதாகவும் விலங்குகளை கொலை செய்வது குறித்து சிலர் கருத்து வெளியிட்டு வரும் போதிலும் அவற்றை கருத்தில் கொள்ள தேவையில்லை எனவும் முன்னாள் அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் சூழலியலாளர்களின் கருத்துக்களை மட்டும் கேட்டால் இந்த நாட்டில் விவசாயத்தை மேற்கொள்ளவோ அல்லது பொதுமக்களை பாதுகாக்கவோ முடியாது போகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.